தமிழ்வனத்தின் கனிவான இதயங்களுக்கு தமிழ்வனத்தின் பணிவான வணக்கங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனில் ஆல் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகும். நான் கோவலன் தான், நீங்கள் யாரு அப்படின்னு கேட்குறான். அதுக்கு கோசிகன், ஐயா என் பேரு கோசிகன், நீங்கள் உங்கள் அம்மா அப்பாட்ட கூட சொல்லாமல் புகார் நகர்லேருந்து கிளம்பி வந்துட்டீங்க. உங்கள் அம்மா அப்பா சொந்தக்காரங்க எல்லாருமே உங்களை பிரிஞ்சு ரொம்ப வருத்தமாக இருக்காங்க. நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களை தேடி கண்டுபிடிச்சி கூட்டு வர சொல்லி உங்கள் அப்பா சொன்னாரு அப்படின்னு கோசிகன் கோவலன் கிட்ட சொல்றான். நீங்க உடனே என்னோட புகார் நகருக்கு வாங்க. நீங்க இல்லாத புகார் நகரம் ராமன் இல்லாத அயோத்திய போல இருக்கு. எல்லாருமே ரொம்ப வருத்தத்துல இருக்காங்க அப்படின்னு கோசிகன் சொல்றான். அம்மா அப்பா எல்லாருமே கோவலனை காணாம ரொம்பவும் வருத்தத்துல இருக்காங்க அப்படின்னு கேட்ட செய்தி கோவலனை நெகிழ்வுற செஞ்சது. உடனே கோவலனுக்கு எல்லாரையுமே பார்த்தா பரவாயில்ல அப்படிங்கிற எண்ணம் வந்தது. ஆனா அவங்களையெல்லாம் எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு பாக்குறது? ஒரு தாசி மேல கொண்ட காதல்னால எல்லா சொத்துகளையும் இழந்துட்டேன். சொத்துக்களை எல்லாமே இழந்த பிறகுதான் எனக்கு புத்தி வந்தது அப்படின்னு எப்படி சொல்றது? ஒரு செல்வந்தனாக இருந்த சொந்த ஊர்ல அன்னாடம் காட்சியா இருக்க வெக்கப்பட்டுதான் வெளியூர் வந்தேன் அப்படிங்கறத எப்படி சொல்றது? 1008 பொற்காசுகளை ரொம்பவும் அலட்சியமா வீசி எறிஞ்ச நான் இன்னைக்கு அறவைத்து கஞ்சிக்காக நாள் பூரா உழைக்கக்கூடிய நிலைமை வந்ததை எப்படி சொல்றது? இல்ல வேணாம், என்னால அவங்கள பார்க்க முடியாது, நான் அவங்கள பார்க்க வரமாட்டேன் அப்படின்னு கோவலன் சொல்றான். எங்க அம்மா அப்பா முகத்துல முழிக்கிற நிலைமையில நான் இப்ப இல்ல அப்படின்னு கோவலன் சொல்றான். கோவலனோட மனநிலை என்ன அப்படின்னு கோசிகனுக்கு புரிஞ்சுது. கோவலனோட மனநிலை கோசிகனுக்கு புரிஞ்சதும் அடுத்த ஆயுதத்தை கோசிகன் கோவலன் மேல வீசுறான். அது என்ன அப்படின்னா, ஐயா நான் உங்களை பார்க்க வர செய்திய எப்படியும் மாதவி தெரிஞ்சுக்கிட்டாங்க. மாதவி என்னை வந்து பார்த்து உங்ககிட்ட கொடுக்க சொல்லி ஒரு லெட்டர் கொடுத்தாங்க. நீங்க ஏற்கனவே வசந்த மாலை கிட்ட கொடுத்த லெட்டரை வாங்கி படிக்காம விட்டுட்டீங்களா அப்படின்னு சொல்லி கோசிகன் ஒரு கடிதத்தை கோவலன் கையில கொடுக்கறான். ஐயா, மாதவி உங்க மேல ரொம்ப அன்பும் மரியாதையும் வச்சிருக்காங்க. அவங்களோட கண்ணீர் என்னையும் கவலைப்பட வச்சிருச்சு. கோவலனோட மனநிலையில கொஞ்சம் தெளிவு வந்தது. வசந்த மாலையா வந்த கானுரை தெய்வம் சொன்னதும் ஞாபகத்துக்கு வந்தது. முற்பிறப்பின் பலன்கள் அப்படின்னு சொல்லி கவுந்தியடிகள் சொன்னது நினைவுக்கு வந்தது. அப்புறம் கடிதத்தை பிரிச்சு படிக்கிறான். அந்த லெட்டர்ல 2-3 வாக்கியங்கள் தான் எழுதியிருந்தது அப்படின்னாலும் கோவலனுக்கு அது வெறும் கடிதமா தெரியல, மாதவியோட மனசையே படிச்ச மாதிரி இருந்தது. கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே அப்படிங்கிறதுக்கு உதாரணம் தான் கோவலன். மாதவியோட அழகுலையும் அன்புலையும் ஆசை மயக்கத்திலையும் இருந்தவன் தான் கோவலன். இப்ப கோவலன் கொஞ்சம் தெளிவா இருந்தான். கண்ணகி பத்தின பெருமிதம் கோவலனுக்கு எந்த சந்தர்ப்பத்திலையுமே குறைஞ்சதே இல்ல. அந்த பெருமிதம் தான் ஒரு கட்டத்துல குற்ற உணர்வா மாறிடுச்சு. மாதவிய பிரிஞ்ச அன்னைக்கு பாடின பாட்டுல அவனை அறியாம வந்து விழுந்த வார்த்தைகளுக்கு காரணமும் அந்த பெருமிதம் தான் அப்படின்னு நினைக்கிறான். இப்ப மாதவி கண்ணகி பத்தின உயர்ந்த எண்ணம் என்ன அப்படின்னு கோவலனுக்கு தெரிஞ்ச உடனே மாதவி மேல இருந்த கோவம் எல்லாமே போயிடுது. கோவலன் தான் செஞ்ச தவறை நினைச்சு ரொம்பவும் வருத்தப்பட்டான். கோவலனோட கோவமும் ரோஷமும் தன்னோட அம்மா அப்பாவையே மறந்து போற அளவுக்கு இருந்திருப்பது அவனை ரொம்பவும் வெக்கப்பட வச்சது. அதே சமயம் கோவலனோட அம்மா அப்பா மேல மாதவிக்கு இருந்த அக்கறை கோவலனுக்கு மாதவி மேல இரக்கமே வர வச்சது. கோவலனுக்கு எந்த கெட்ட பேரும் வந்துடக்கூடாது அப்படின்னு மாதவிக்கு இருக்கக்கூடிய அக்கறை கோவலனுக்கு மாதவி மேல இன்னும் அதிக அளவிலான பிரியத்தையே ஏற்படுத்துது. கோவலன் அந்த கடிதத்தை கோசிகன் கிட்டயே திருப்பி கொடுக்கறான். கோவலன் கோசிகன் கிட்ட எல்லா தப்புமே என்னோடதுதான் அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் கோவலன் ஒரு கடிதம் எழுதுறான். அது மாதவி அவங்க அப்பா அம்மாவுக்கு எழுதுற மாதிரியான கடிதம். அத கோசிகன் கிட்ட கொடுத்து, இத சீக்கிரம் போய் எங்க அப்பா அம்மா கிட்ட கொடு, அவங்கள போய் சமாதானப்படுத்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் கூட அங்க நிக்காம கோவலன் அங்கிருந்து கிளம்பிடுறான். அதுக்கப்புறம் 3 பேரும் மதுரையை நோக்கி புறப்பட்டாங்க.